அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கடக ராசிக்கார நேயர்களே, இனி கண்ணீர் விட்டாலும் இது தெய்வம் எடுத்திருக்கக்கூடிய ஒரு முடிவு. டிசம்பர் 15க்கு பிறகு இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில இது கட்டாயமா நடந்தே தீருங்க. இது நாள் வரைக்கும், இந்த நிமிஷம் வரைக்கும் கடகராசிக்காரர்கள் நிறைய விதமான குழப்பங்களையும் பிரச்சனைகளையும் அதிகமா யோசிச்சு யோசிச்சு சிக்கிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா இப்ப வரைக்கும் இவங்களுடைய வாழ்க்கை மாறவே இல்லைங்க. ஆனா உங்களுடைய வாழ்க்கைக்கான மாற்ற நேர காலங்கள் என்பது வந்துருச்சு. அதுவும் சொல்ல போனா இந்த டிசம்பர் 15க்கு அப்புறம் நீங்க இனி எவ்வளவு பெரிய நல்ல வாழ்க்கையை வாழ போறீங்கன்றத உங்களுக்கு இந்த ஒரு பதிவுல நம்ம சொல்ல போகிறோம். இந்த கடகராசினுடைய வாழ்க்கை இந்த நிமிஷம் இப்போ எப்படி இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுப்போம். அதுக்கப்புறம் இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி மாறுது, எந்த அளவுக்கு இவங்களுடைய வாழ்க்கையில இவங்க ஆசைப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ போறாங்க அப்படின்றத பத்தி நம்ம தெள்ள தெளிவாக பார்ப்போம். சரிங்களா? முதல்ல இப்ப நடக்கக்கூடிய விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்லிட்டேன் அப்படின்னா இதுக்கப்புறம் நடக்கக்கூடிய விஷயங்கள் என்னன்றதை உங்களுக்கு நல்ல எளிமையாவே நம்ம சொல்லிட முடியும். சரி, முதல்ல இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர்களுடைய வாழ்க்கையில இப்போ வரைக்கும் நான் சொல்றேங்க, நிச்சயமா கடன் பிரச்சனை என்பது அதிகமாகவே இருந்துகிட்டு தான் இருக்கும் இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில. இந்த கடகராசிக்காரர்கள் இந்த கடன் பிரச்சனை வந்து எப்படியாவது வெளியே வந்துடணும், கடன் பிரச்சனைக்குள்ள நம்ம சிக்கிக்க கூடாதுன்னு முயற்சி பண்றாங்க. ஆனாலும் கூட இவர்களை அறியாமலே கடன் பிரச்சனைக்குள்ள சிக்கிக்க வேண்டிய நிலைமை தான் ஏற்படுதுங்க. இவங்க ஒண்ணு நினைக்கிறாங்க, ஆனா இவங்களுடைய வாழ்க்கையில நடக்கிறது வேற ஒண்ணா இருக்குதுங்க. இவங்க கடன் அந்த சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்குள்ள போயிடவே கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஆனா என்னமோ தெரியல, இவங்களுடைய வாழ்க்கையில அந்த கடன் பிரச்சனைங்கிறது தான் மிகப்பெரிய பிரச்சனையாவே வந்து மாட்டிக்கிறாங்க. இப்போ வரைக்கும் சொல்ல போனா இவங்களுடைய நகை அல்லது வீட்டு சம்பந்தப்பட்ட பத்திரங்கள் போன்றவை கூட பேங்க் லோன்ல இருக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கும் இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில. அதாவது செல்வ பிரச்சனை என்பது பெரும் பிரச்சனையாக இருக்கிறது இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில. மற்ற விஷயங்கள் கூட இவர்களுடைய வாழ்க்கையில பெரிய அளவு பிரச்சனைகளாக இல்லைங்க. ஆனா இந்த செல்வ பிரச்சனைங்கிறது மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகளாக தான் இருக்கிறது இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில இப்போ வரைக்கும் நான் சொல்றேன். அவங்க இல்லைன்னு சொல்லலாம், என்ன வேணா மறுப்பலாம். ஆனா உண்மையை சொன்னா அவங்களுடைய மனசுக்கு தெரியும் இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில செல்வ பிரச்சனை இருக்குதா இல்லையா அப்படின்றது. முக்கியமா இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில இப்போ வரைக்கும் சொல்ல போனா யாரை நம்புறதுனே தெரியாம ரொம்ப குழம்பி இருக்கக்கூடிய நபர்களாக தான் இருக்கிறாங்க. ஏன்னா இவங்க நம்புற ஒவ்வொருத்தருமே எப்படியாவது ஏதாச்சும் ஒரு ரூபத்துல வந்து இவங்களுக்கு தேவையில்லாத அந்த துரோக வேலையை செஞ்சு விட்டு போயிடுறாங்க. இவங்க உண்மையா தான் இருக்காங்க, இவங்க யாருக்கும் கெடுதல் செய்ய நினைக்கல, யாருடைய மனசையும் காயப்படுத்த நினைக்கல, யார்கிட்ட இருக்கக்கூடிய விஷயங்களும் தனக்கானதாக ஆக்கிக்கணும்னு நினைக்கல. ஆனாலும் கூட இந்த கடகராசிக்காரர்கள் ஒண்ணு நினைச்சாங்க அப்படின்னா அதற்கு மாறாக தான் எல்லோருமே நினைச்சு அவங்களுடைய வாழ்க்கையில துன்பத்தை அதிக அளவில் கொடுத்துட்டு போய்கிட்டே இருக்காங்க.
இவங்க இன்றைய நாளும் என்றாவது மற்றவங்களா திருந்திடுவாங்க, நம்ம நினைச்ச மாதிரி அவங்க திருந்திட்டாங்க அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில இனி பெரிய அளவில் துரோகத்தையும் இந்த மாதிரி துன்பங்களையும் பார்க்க முடியாதா அப்படின்னு நினைக்கிறாங்க கடகராசிக்காரர்கள். ஆனா இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில இவங்க நினைக்கிறது ஒன்றா இருக்கும், ஆனா நடக்கிறது மற்றொன்றா இருக்குமே தவிர இவங்க ஆசைப்பட்ட மாதிரி எந்த ஒரு விஷயமும் இப்போ வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் கடகராசினுடைய வாழ்க்கையில நடக்கிறாங்க. எல்லாமே பெரிய அளவிலான துன்பங்களையும் கஷ்டங்களையும் தான் இவருடைய வாழ்க்கையில அடுக்கடுக்கா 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 கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கு. இவங்க ஒன்று நினைச்சாங்க அப்படின்னா அதற்கு மாறாக தான் எல்லாமே நடக்குதே தவிர இவங்க ஆசைப்பட்ட மாதிரி எந்த ஒரு விஷயமும் நடக்க மாட்டேங்குதுங்க. எத்தனை நாட்கள் தான் நானும் இப்படியே கண்ணீரோட அலைவேன் அப்படின்ற அளவுக்கு மனசுல வேதனைகள் என்பது அதிகரிச்சிருச்சு. முக்கியமா எனக்கு இந்த வாழ்க்கையே வேணாம் சாமி, இந்த வாழ்க்கையிலேருந்து நான் எப்படியாவது விடுபட்டா போதுன்ற அளவுக்கு மனசுல உள்ள ரொம்பவே வேதனைப்படக்கூடிய நபராக மாறிவிட்டார்கள் இந்த கடகராசிக்காரர்கள். இப்போ வரைக்கும் இத்தனை கஷ்டங்கள் அனுபவிச்ச இந்த கடகராசினுடைய வாழ்க்கை இனி மாறவா போகுதுன்னு ரொம்ப குழம்பிட்டீங்களே. ஆனா உங்களுடைய வாழ்க்கை மாற்றப்பட போகுதுங்க. நீங்க எதிர்பார்த்த அந்த ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் உங்களுக்கு இந்த டிசம்பர் 15க்கு அப்புறம் நடக்க போகுது. அப்படி என்ன நடக்க போகுதுன்னு பாக்குறீங்களா? அதை நம்ம தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஏன்னா அப்போதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். சரிங்களா? சரி, கடக ராசிக்கார நேயர்களே, உங்களுடைய வாழ்க்கையில வருகின்ற நாட்களிலேயே முதல் பிரச்சனையாக இருக்கக்கூடிய இந்த செல்வம் சம்பந்தப்பட்ட கடன் பிரச்சனை என்பது முழுவதுமாக உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்க போகுதுங்க. நீங்க ரொம்ப வருஷமா இல்ல மாசமா காலங்களா யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்களே, இந்த கடன் பிரச்சனை எனக்குடா தீரும் அப்படின்னு, அதற்கான நேர காலங்கள் என்பது தற்போது வந்திருக்குங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த ஒட்டுமொத்த செல்வ பிரச்சனை என்பது முழுவதுமாக நீங்க போகிறது இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில. இப்ப வரைக்கும் இவங்க இப்படி ஒரு விஷயம் நடக்கும் நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டாங்க. நம்முடைய வாழ்க்கையில போய் இந்த அளவுக்கு செல்வத்தாலான பிரச்சனைகள் தீருமா அப்படின்ற அளவுக்கு யோசனைகள் தான் வருமே தவிர, ஆனா நிச்சயமா சொல்ல முடியும், வருகின்ற காலங்கள்ல இவர்களுடைய வாழ்க்கையில, அதாவது இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த செல்வ பிரச்சனைகளும் செல்வ கஷ்டங்களும் நீங்க போகுது. நீங்க யார்கிட்ட கடன் வாங்கி வச்சிருந்தாலும் சரி, அது எவ்வளவாக இருந்தாலும் சரிங்க, அது அனைத்துமே முழுவதுமாக நீங்கி மாற்றத்தை ஏற்படுத்த போகுது இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில. இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில இன்னொரு ஒரு அதிசயம் நடக்க போகுதுங்க. அது என்னன்னு ரொம்ப யோசிக்கிறீங்களா? அது வேற ஒன்றும் இல்லைங்க. உங்களுடைய குடும்பத்துக்குள்ள இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க சொல்லக்கூடிய விஷயத்தை இவ்வளவு நாள் வரைக்கும் நம்பவே மாட்டாங்க. நீங்க சொன்னா ஏமாத்துறீங்க, பொய் சொல்றீங்க அப்படின்ற மாதிரி தான் நினைச்சுக்கிட்டு இருந்திருப்பாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கடகராசிக்காரர்கள் என்ன கூறுறாங்களோ என்ன சொல்றாங்களோ அதுதான் நிதர்சனமான உண்மை என்பதை நம்ப ஆரம்பிச்சிருவாங்க.
இருக்கக்கூடிய அந்த மதிப்பு மரியாதைங்கிறது எல்லாமே அதிகரிக்க போகுது இந்த கடகராசினுடைய மேல. இவ்வளவு நாள் வரைக்கும் மதிக்காத நபர்கள் கூட உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள் உங்களை அதிகப்படியான மதிப்பு அந்த விஷயத்துக்குள்ள கொண்டு செல்வாங்கங்க. இப்ப வரைக்கும் நீங்க எவ்வளவு வருத்தப்பட்டிருக்கீங்க, யாருமே நம்மளை மதிக்க முடிக்காத சார், எல்லோருமே நமக்கு வேண்டாத வேலையை தான் செய்றாங்க, எல்லாருமே இப்படி இருந்தாங்கன்னா நம்ம என்னதான் செய்யறதுன்னு எவ்வளவு நாள் வருத்தப்பட்டிருக்கீங்க. அது அனைத்திற்குமான தீர்வாக உங்களுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்களில் இருக்கும். எதெல்லாம் நினைச்சு நீங்க மனசுல ரொம்ப வருத்தப்பட்டீங்களோ அதற்கான தீர்வுகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில கிடைச்சிருச்சுன்னா நீங்க எந்த நினைச்சு எந்த ஒரு காரணத்துக்காக வருத்தப்பட போறீங்க, எல்லாமே தீரப்போகுது உங்களுடைய வாழ்க்கையில. வருகின்ற காலங்களில் உங்களுடைய பிள்ளைகள் மூலியமா சந்தோஷமான செய்திகள் என்பது உங்களுடைய வீட்டில் கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு நீங்க இருக்கின்ற காலங்களில் உங்களுடைய பிள்ளைகள் மீது அக்கறை காமிப்பது ரொம்ப முக்கியமானது. ஒரு சில நேரங்கள்ல இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில பிள்ளைகள் மேல இருக்கக்கூடிய கவனம் கொஞ்சம் சிதறுவதனால பிள்ளைகள் தவறான போக்குல செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. அதனால இந்த கடகராசிக்காரர்கள் முடிஞ்ச அளவுக்கு பிள்ளைகள் மேலேயும் கவனத்தை வச்சுப்பது நல்லதுங்க. ஏன்னா நீங்க அவங்க சரியான பக்கம்தான் போறாங்க, சரியாதான் இருப்பாங்கன்னு நீங்க நம்பலாம். ஆனா திடீர்னு வரக்கூடிய அந்த ஆசைகள், அந்த வயசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தவறான விஷயங்கள் நடப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த கடகராசிக்காரர்கள் அந்த ஒரு விஷயத்துல கொஞ்சம் சூதானமா இருப்பது ரொம்பவே சிறந்ததாக இருக்கும் இவருடைய வாழ்க்கையில. இவர்களுடைய வாழ்க்கையில இன்றைய வரைக்கும் சொல்ல போனா இன்னைக்கு இல்லைனாலும் என்றாவது ஒரு நாள் என்னுடைய நோய்க்கான அந்த தீர்வுகள் கிடைச்சிடணும்னு ரொம்ப ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க இந்த கடகராசிக்காரர்கள். ஆனா என்ன பிரச்சனைனா இவர்களுடைய வாழ்க்கையில அந்த நோய்க்கான தீர்வு என்பது ஒரு நோய் வருது தீருது அப்படின்ற போது அடுத்த சில தினங்களிலே மற்றொரு நோய் வந்து மிகப்பெரிய அளவுல தாக்கத்தை ஏற்படுத்திட்டு போயிருது இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில. இவர்களுக்கு குழப்பம், எப்படியாவது ஒரு நாள் சந்தோஷமா நிம்மதியா இருக்கலாம்னு பார்த்தா அதுக்குள்ள ஒரு நோய் வந்துருச்சு அப்படின்னு மனசு ஃபுல்லா ஏதாச்சும் ஒரு விஷயத்தை யோசிச்சு யோசிச்சு ரொம்பவே காயப்படுத்திக்கிட்டு இருந்திருப்பார்கள் இந்த கடகராசிக்காரர்கள். ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அந்த நோய்க்கான முழுவதுமான தீர்வுகள் என்பது கிடைக்கும். இனி நீங்க நோயினால ரொம்ப அவதைப்படுறீங்க, அவசர காலங்களை கூட நோயினால ரொம்ப கஷ்டப்பட வேண்டி இருக்குன்னா கூட இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த ஒரு பிரச்சனை என்பது உங்களுடைய வாழ்க்கையில இருக்க போறது கிடையாது. ஏன்னா முழுக்க முழுக்க உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த நோய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே முழுவதுமாக நீங்கி திருப்திகரமான ஒரு வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க. இவ்வளோ நாள் எல்லாத்தையும் இழந்த நீங்க உங்களுடைய வாழ்க்கையில ஏதாவது கிடைச்ச வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கலாம் நினைச்சீங்களே, அந்த ஒரு வாழ்க்கை உங்களுக்கானதாக மாறிடுச்சு. இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்க ஆசைப்பட்ட மாதிரி நீங்க நினைச்ச மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். நீங்கள் எதிர்பார்த்தபடி ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கான விஷயங்கள் தான் இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்கள் இருக்க போகுது. இனி அந்த கடவுள் உங்களுக்கு கொடுத்த இந்த ஒரு வாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கிறது ரொம்பவே சிறந்ததாக இருக்கும். காத்திருந்து பாருங்கள். இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில் இனி எல்லா விதமான பிரச்சனைகளுக்குமான தீர்வு கிடைச்சி வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் மாற்றங்கள் என்பது இருக்கும். கவலைப்படாமல் நம்பிக்கையோடு இருந்தாலே போதும். கடகராசியில இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த செல்வ பிரச்சனைகளும் செல்வ கஷ்டங்களும் தீர்ந்து நன்மைகள் மட்டுமே முழுக்க முழுக்க நடக்க ஆரம்பிக்கும்.
நம்பிக்கையோடு காத்திருங்கள், நல்லதே நடக்கட்டும். நீங்கள் எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு இருக்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து நன்மை நடக்க ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு இருங்கள், நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.